நல்லா கேட்டுக்கோங்க புளி மூட்டை பசங்களா, எல்லாரும் இந்த இந்த கடின பயிற்சிக்கு ரெடி ஆயிடுங்க. சொல்றது புரியுதா? ஏன்னா நான் புதுசா செஞ்சு வச்ச ஒரு விஷயத்தை சோதனை பண்ண போறேன். இந்த கேப்டன் வியர்ட் பியர்ட்ஸோட பூமரங்க பத்தி தான் சொன்னேன். ஆ, ரெடி, எய்ம், ஃபயர். நான் ஜெயிச்சிட்டேன். என் கண்டுபிடிப்பு வீண் போகல. இந்த கேப்டன் சாதிச்சிட்டான். நான் சீக்கிரமே பணக்காரனாக போறேன். என்ன யாராலையும் அசைக்க முடியாது. என்ன இது திரும்பி வருது? இனிமே இந்த பூமரங்கை போதும். இனி நம்ம கேனன் பால்ஸுக்காக பணம் செலவு பண்ண தேவையில்லை. என்ன கொடுமைங்க இது! இதை கண்டுபிடிக்கும் போது இது எப்படி நிறுத்துறதுங்கிறத கண்டுபிடிக்காம விட்டுட்டுமே. கண்டுபிடிப்பு வீணா போச்சு. இனிமே பழையபடி கேனன் பால்ஸ் தான் யூஸ் பண்ணி ஆகணும். லஞ்ச், லஞ்ச், என் லஞ்ச் எங்க போச்சு? பதில் சொல்லு. என் லஞ்ச உடனே கொண்டு வா, இல்ல நான் அழுத்துடுவேன். என்னோட ஃபேவரட் டிஷ். இந்த மாதிரி மத்தியானத்துல சூடான சாப்பாடு சாப்பிடுறதே சுகம். ஒரு வெட்டு வெட்ட வேண்டியதுதான். என்ன தட்டுல ஒண்ணும் காணோம். இங்க இருந்ததெல்லாம் யார் எடுத்தது? உங்களுக்கு இவ்வளவு தைரியமா? இப்படி திருட்டுத்தனமா என் ஷிப்புக்குள்ள நுழையிறவங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பேன் தெரியுமா? உங்க ரெண்டு பேரையும் கடல்லையே சமாதியாக்க போறேன். ஓகே செல்லங்களா, போக தயாரா? போக மாட்டீங்களா? உங்களை எப்படி அனுப்புறதுன்னு எனக்கு தெரியும். ஓகே ஓகே, உங்களை நான் மன்னிச்சு விடுறேன். ஆனா நான் சொல்றதையெல்லாம் நீங்க செய்யணும். என்னோட கப்பலுக்கு ஒரு கேபின் பாய் தேவைப்படுறாங்கிற விஷயமே எனக்கு இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. நல்லா கேட்டுக்கோங்க. நான் சொல்ற வேலைய உங்க ரெண்டு பேர்ல யாரு திறமையா செஞ்சு முடிக்கிறீங்களோ அவங்க ஷிப்லயே இருக்கலாம். சரி, யாரு செய்யறீங்கன்னு பாக்கலாம். கண்ணா, நான் இன்னும் வேலையே சொல்லல. அந்த நங்கூரத்தை எடுத்து தண்ணியில போடு குட்டி பயல. வாண்டுகளா, கப்பலுக்கு இதுக்கு மேலையும் ஏதாவது டேமேஜ் நடந்ததுன்னா எனக்கு கேபின் பாய் வேணாங்கிற முடிவை நான் எடுக்க வேண்டியது இருக்கும். ஜாக்கிரதை. சரி, நீங்க போய் பாய் மரத்தை ஏத்துங்க.
முடியல. எனக்குள்ள தொங்கிக்கிட்டு இருக்கிற மிருகத்தை நீங்க அனாவசியமா தட்டி எழுப்புறீங்க. ரெண்டு பேரும் ஒழுங்கா வேலை செய்யலனா இந்த ஷிப்பை விட்டு போக வேண்டியதுதான். போய் மேல இருக்கிற புளோரை முதல்ல கிளீன் பண்ணுங்க. இந்த ஜிம்னாஸ்டிக் எல்லாம் நான் குழந்தையிலேயே பார்த்துட்டேன். சொன்ன வேலையை மட்டும் செய்யுங்க, உயிரை வாங்காதீங்க. என் உடம்புல கொஞ்சம் கூட தெம்பு இல்ல. இந்த பையனை குறவா எடை போட்டுட்டோம், பின்னி பெடல் எடுக்கிறானே. இப்போ ரெண்டு பேரும் இந்த கேபினை பெயிண்ட் பண்ணுங்க. வாழை சுருட்டிக்கிட்டு வேலை செய்யணும், புரியுதா? நான் இங்க இல்லைனாலும் என் கண்ணு உங்க மேல இருக்கும். இதுக்கு மேலையும் நான் சும்மா இருக்க மாட்டேன். உங்க ரெண்டு பேர்ல யார் இந்த வேலையை செஞ்சது? முளைச்சு மூணு இலை விடல, என்கிட்டயே உன்னோட வாழ்த்தனத்தை காட்டுறியா? உனக்கு சரியான தண்டனை கொடுக்கறேன். உன்ன ரெண்டு பேரும் இங்க வாங்க. அங்கங்க இருக்கிற அந்த கேனன் பால்ஸ கொண்டு போய் கேனன் பக்கத்துல அடுக்கி வச்சுட்டு வாங்க. போங்க. நான் என் கேபினுக்கு போய் மல்லாக்க படுத்து உங்களுக்கு அடுத்தது என்ன வேலை கொடுக்கலான்னு யோசிக்கிறேன். இந்த மட பசங்க இப்ப என்ன ஏடா கூடம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. ஓ, அங்க இருக்கிற மரப்பலகைக்கு நீங்க பலியாகாம இருக்கணும்னா நான் சொல்றபடி கேளுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாதிரி அந்த கேனன் பால்ஸ கொண்டு போய் கேனன் பக்கத்துல ஒழுங்கு மரியாதையை வைக்க போறீங்களா இல்லையா?
ஆ, ஒத்துக்கிறேன், உன் திறமைய நான் ஒத்துக்கிறேன், மனப்பூர்வமா ஒத்துக்கிறேன். கங்க்ராச்சுலேஷன்ஸ் டாமி பாய், நீ நீ தான் என்னோட புது கேபின் பாய். உனக்கு நான் கொடுக்க போற முதல் வேலை என்ன தெரியுமா? இந்த குட்டிச்சாத்தான அந்த மரப்பலகையில வச்சு வழி அனுப்பு. பிரமாதம் my dear Tommy பாய். ஒரு கேபின் பாய் என்ன செய்யணுமோ அதனை சரியா செஞ்சுட்டேன். உன்னை உன்னை எப்படி பாராட்டுறதுன்னே தெரியல my dear. ஒரு கேப்டனுக்கு எப்படி மரியாதை செலுத்தணும்னு உனக்கு தெரியாதா? பிரமாதம். இந்த பையனோட மரியாதைக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு.